வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது காத்து வாக்கில் ரெண்டு கதை. வாழ்க்கையின் பாடம். பறவை உயிரோடு இருக்கும்போது அது எறும்புகளை தின்னும். ஒரு நாள் அந்த பறவை இறந்தால் எறும்புகள் அதை தின்னும். காலமும் சூழ்நிலையும் எப்போது வேண்டுமானாலும் மாறலாம். வாழ்க்கையில் யாரையும் தாழ்த்தவோ காயப்படுத்தவோ கூடாது. இன்று நீங்கள் சக்தி வாய்ந்தவர்களாக இருக்கலாம், ஆனால் நேரம் உங்களை விட சக்தி வாய்ந்தது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அது உங்களை எப்படி வேண்டுமானாலும் மாற்றலாம். பூமியில் வாழ்க்கை சக்கரம் போன்றது. அது மேலேயும் கீழேயும் மாறி மாறி செல்கிறது. நீங்கள் செல்லும் பாதையில் கவனமாக இருங்கள். இன்று இல்லாதவர்களை பார்த்து குறைத்து மதிப்பிட்டு மகிழ்ச்சி அடைய வேண்டாம். ஏனென்றால் நாளை உங்களுக்கும் என்ன நடக்கப் போகிறது என்று இன்று தெரியாது. ஒரு மரம் 1,00,000 தீக்குச்சியை உருவாக்கலாம். ஆனால் 1,00,000 மரங்களை எரிக்க ஒரு தீக்குச்சி போதுமானது. சரி, அடுத்த கதைக்கு போவோமா? ஒரு நாள் அப்பா 2 கிண்ணங்களில் கஞ்சி சமைத்து சாப்பாட்டு மேசையில் வைத்தார். ஒரு கிண்ணத்தில் கஞ்சியின் மேலே ஒரு முட்டை இருந்துச்சு. அடுத்த கிண்ணத்தில் கஞ்சி மேலே எந்த முட்டையும் இல்லை. அப்பா மகனிடம் சொன்னார், உனக்கு இந்த இரண்டில் எது வேண்டுமோ எடுத்துக்கொள். மகன் முட்டை இருந்த கஞ்சி கிண்ணத்தை கையில் எடுத்துக்கொண்டான். அவனுடைய புத்திசாலித்தனத்தை அவனே பாராட்டி கொண்டான். அப்பா சாப்பிட ஆரம்பித்த போதுதான் ஆச்சரியம் காத்திருந்தது. அவருடைய கிண்ணத்தில் கஞ்சிக்கு அடியில் 2 முட்டைகள். அவசரப்பட்டு தான் எடுத்த முடிவுக்காக வருத்தப்பட்டான். அப்பா மென்மையாக சிரித்தபடி சொன்னார், ஒன்றை நினைவில் வைத்துக்கொள், உன் கண்கள் பார்ப்பது உண்மையில்லை. அடுத்த நாள் 2 பெரிய கிண்ணங்களில் கஞ்சி சமைத்து சாப்பாட்டு மேசையில் வைத்தார். முதல் நாளைப் போலவே ஒரு கிண்ணத்தில் ஒரு முட்டை இருந்தது, இன்னொன்றில் இல்லை. அப்பா சொன்னார், உனக்கு இந்த இரண்டில் எது வேண்டுமோ நீயே எடுத்துக்கொள். இந்த முறை கொஞ்சம் புத்திசாலித்தனமாக யோசித்தான். முட்டை வைக்கப்படாத கிண்ணத்தை எடுத்துக்கொண்டான். அன்றைக்கும் அவனுக்கு ஆச்சரியம் காத்திருந்தது. கிண்ணத்துக்கு அடியில் கடைசி வரை ஒரு முட்டை கூட இல்லை. அன்றைக்கும் அப்பா சிரித்தபடி சொன்னார், எப்போதும் அனுபவங்களின் அடிப்படையில் எதையும் நம்பக்கூடாது. ஏனென்றால் சில நேரங்களில் வாழ்க்கை உன்னை ஏமாற்றக்கூடும். மூன்றாவது நாள் மறுபடியும் 2 கிண்ணங்களில் கஞ்சி சமைத்து மேஜையின் மேல் வைத்தார். வழக்கம் போல ஒரு கிண்ணத்தில் முட்டை, மற்றொன்றில் இல்லை. அப்பா சொன்னார், நீயே தேர்ந்தெடுத்துக்கொள். இந்த முறை அவசரப்பட்டு கிண்ணத்தை எடுக்காமல் பொறுமையாக அவரிடம் சொன்னான், அப்பா நீங்களே முதலில் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொன்னவுடன் அப்பா முதல் கிண்ணத்தை கையில் எடுத்துக்கொண்டார்.
இந்த முறை மீண்டும் ஆச்சரியம். அவர் கிண்ணத்தில் முட்டை இல்லை. எனது கிண்ணத்தின் அடியில் 2 முட்டைகள் இருந்தன. அப்பா என்னை பார்த்து சொன்னார், நினைவில் ஒன்றை வைத்துக்கொள். மற்றவர்களுக்கு நீ நல்லது நினைக்கும்போது எல்லாம் உனக்கு நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.
இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி.